வணக்கம். தற்பொழுது தமிழகத்தை பொறுத்தளவிற்கு 40 தொகுதிகளில் வெற்றி அடைந்தாலும் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவிற்கு 80 தொகுதிகள் வரை பாஜக தற்பொழுது முன்னிலை பெற்றிருப்பதாகத்தான் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 234 சட்டமன்ற தொகுதிகளில் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தமிழக மக்கள் தங்களுடைய ஓட்டுக்களை செலுத்துவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் திமுகவிற்கு சாதகமாக இருந்தாலும் அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. 40 தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைந்து நாடாளுமன்றத்திற்கு இவர்களை அனுப்பினாலும் அவர்கள் வெளிநடப்பு செய்து அங்குள்ள கேண்டீன்களில் பாதியில் உள்ள விலைகளில் உள்ள ரொட்டி மற்றும் டீ போண்டா இவர்களுக்கு ரிவ்யூ தான் கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னப்பா இப்படி சொல்கிறாய் என்று கேட்கலாம். கடந்த ஆட்சியிலும் இதைத்தான் செய்தார்கள். நீங்கள் நினைக்கலாம், ஒட்டுமொத்த 40 தொகுதிகளையும் கைப்பற்றிவிட்டால் நாங்கள் நினைத்ததையும் நினைக்காததையும் செய்து முடிப்போம் என்று கூறினார்கள். முதலில் நாம் பார்க்கக்கூடியது நீட். நீட்டை பொறுத்தளவிற்கு எங்களுக்கான பெரும்பான்மை இல்லை என்று கூறி வந்தார்கள். ஆனால் இந்த முறை முதல் நாடாளுமன்ற கூட்டத்திலேயே நீட்டை எதிர்க்கக்கூடிய வகையில் மாநில அரசுக்கு அதிகாரப்பூர்வமான அனைத்து தகுதிகளும் அதற்கான உரிமைகளும் இருக்கிறது. ஆனால் இந்த முறை ஸ்டாலின் அவர்கள் குரல்களை எழுப்ப சொல்வாரா என்று பார்த்தால் மிகப்பெரிய ஒரு கேள்விதான். இதில் வியாபாரங்கள் அதிக அளவில் இருக்கிறது. இதை ஒரு பக்கம் வைத்துக்கொள்வோம். ரம்மி, தமிழகத்தை பொறுத்தளவிற்கு பல்வேறு குடும்பங்கள் ரம்மியின் மூலமாக உயிரிழந்த சம்பவம் நாம் மறந்திருக்க மாட்டோம். ஆனால் சட்டப்பேரவையில் எதிர்ப்பது போல் எதிர்த்து ஆளுநருக்கு கடிதங்களை தவறான முறையில் கொடுத்து கடைசி நேரத்தில் மக்களவை தேர்தலின் பொழுது கிட்டத்தட்ட தேர்தல் பத்திரம் என்று கூறுவார்கள். அதாவது கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு இதுவும் ஒரு வழி. அதாவது அரசாங்கமே இதை நடத்துகிறது என்று நாம் கூறலாம். பணத்திற்கு பதிலாக பத்திரம் மூலமாக மாற்றக்கூடிய வகையில் ரம்மி ஓனர் கிட்டத்தட்ட திமுகவிற்கு 534 கோடி ரூபாய் கொடுத்ததாக தெரிய வந்திருக்கிறது நன்கொடையாக. இது எதற்காக ரம்மி ஓனர் எதற்காக திமுகவிடம் கொடுக்க வேண்டும், இதனால் அவருக்கு என்ன லாபம் என்று பார்க்குமேயானால் ஆளுநருக்கு ஒப்புதல் அளிக்காமல் இருப்பதற்காக இந்த பேரம் நடைபெற்றதாகத்தான் தெரிய வருகிறது. தமிழக மக்கள் ஏன் ஒரே திமுகவிற்கு ஓட்டுக்களை செலுத்தி மீண்டும் மீண்டும் தமிழக வாழ்வுரிமைகளையும் வளர்ச்சியையும் தடுக்கிறார்கள் என்றுதான் தெரியவில்லை என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் எழுப்பப்படுகிறது.